கயமை.
மக்களே போல்வர் கயவர் அவர் அன்ன ஒப்பாரி யாம் கண்டது இல்.
மக்களே போல் இருப்பவர் கயவர். அவர் மக்களை ஒத்திருப்பது போன்ற ஒப்புமை வேறு எந்த இருவகைப் பொருள்களிடத்திலும் யாம் கண்டதில்லை.
நன்று அறிவாரின் கயவர் திருவுடையர் நெஞ்சத்து அவலம் இலர்.
நன்மை அறிந்தவரை விட கயவரே நல்ல பேறு உடையவர். ஏனென்றால் கயவர் தம் நெஞ்சில் எதைப் பற்றியும் கவலை இல்லாதவர்.
தேவர் அனையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்து ஒழுகலான்.
கயவரும் தேவரைப் போல் தாம் விரும்புகின்றவைகளைச் செய்து மனம் போன போக்கில் நடத்தலால் கயவர் தேவரைப் போன்றவர்.
அகப்பட்டி ஆவாரைக் காணின் அவரின் மிகப்பட்டு செம்மாக்கும் கீழ்.
கீழ் மக்கள் தமக்கு கீழ்ப்பட்டவராய் நடப்பவரைக் கண்டால் அவரை விட தாம் மேம்பாடு உடையவராய் இறுமாப்பு அடைவர்.
அச்சமே கீழ்களது ஆசாரம் எச்சம் அவா உண்டேல் உண்டாம் சிறிது.
கீழ் மக்களின் ஆசாரத்திற்கு காரணமாக இருப்பது அச்சமே. எஞ்சியவற்றில் அவா உண்டானால் அதனாலும் சிறிதளவு ஆசாரம் உண்டாகும்.
அரைபறை அன்னர் கயவர் தாம் கேட்ட மறை பிறர்க்கு உய்த்து உரைக்கலான்.
கயவர் தாம் கேட்டறிந்த மறைப்பொருளை பிறர்க்கு வலியக் கொண்டு போய் சொல்லுவதால் அறையப்படும் பறை போன்றவர்.
ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிறு உடைக்கும் கூன் கையர் அல்லாதவர்க்கு.
கயவர் தம் கன்னத்தை இடித்து உடைக்கும்படி வளைந்த கை உடையவர் அல்லாத மற்றவர்க்கு உண்ட எச்சில் கையையும் உதறமாட்டார்.
சொல்லப் பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ்.
அணுகிக் குறை சொல்லிய அளவிலேயே சான்றோர் பயன்படுவர். கரும்பு போல் அழித்துப் பிழிந்தால்தான் கீழ்மக்கள் பயன்படுவர்.
உடுப்பதூம் உண்பதூம் காணின் பிறர்மேல் வடுக்காண வற்றாகும் கீழ்.
கீழ்மகன் பிறர் உடுப்பதையும் உண்பதையும் கண்டால் அவர் மேல் பொறாமை கொண்டு வேண்டுமென்றே குற்றம் காண வல்லவனாவான்.
எற்றிற்கு உரியர் கயவர் ஒன்று உற்றக்கால் விற்றற்கு உரியர் விரைந்து.
கயவர் எதற்கு உரியவர்? ஒரு துன்பம் வந்தடைந்த காலத்தில் அதற்காக தம்மை பிறர்க்கு விலையாக விற்று விடுவதற்கு உரியவர் ஆவர்.